குற்றம் நடந்தது என்ன? மொனராகல தனமல்வில பிரதேசத்தில் 22 நபர்களால் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டதாக கூறப்படும் 16 வயது மாணவிக்கு மர்ம அழைப்பொன்று வந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இந்த சம்பவம் தொடர்பான வழக்கை விசாரித்து வரும் போலீஸ் தலைமையகத்தின் போலீஸ் அத்தியட்சகர் தாம் என கூறி மாணவியை அழைத்து வாக்குமூலம் பெற முயற்சிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அவரது பெற்றோர் செய்த முறைப்பாட்டிற்கமைய போலீஸ் தலைமையகம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இதேவேளை சம்பவம் தொடர்பில் மேலும் 4 பாடசாலை மாணவர்கள் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் அவர்களை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய பின்னர் எதிர்வரும் 28ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மாணவியை துஷ்பிரயோகம் செய்த சம்பவம் தொடர்பில் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ள பாடசாலை மாணவர்களின் எண்ணிக்கை 22 ஆகும். அவர்களில் 15 பேர் நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு பிரிவில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் 3 பேர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சம்பவத்தை ஆதரித்த பெண் ஒருவரையும் மேலும் 3 மாணவர்களையும் எதிர்வரும் 22ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. குறித்த மாணவி மருத்துவ பரிசோதனைக்காக லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். மொனராகலை கதிர்காமம் பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் 16 வயது மாணவி ஒருவரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் 19 வயது காதலன் கடந்த 14ஆம் தேதி கைது செய்யப்பட்டுள்ளதாக கதிர்காமம் போலீசார் தெரிவித்தனர். 11ஆம் வகுப்பில் கல்வி கற்கும் 16 வயதுடைய மாணவி ஒருவரே இவ்வாறு துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார். கதிர்காமம் பிரதேசத்தை சேர்ந்த 19 வயதுடைய காதலனே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். புறக்கோட்டை ஐந்துலாம்பு சந்தி தெருவில் அமைந்துள்ள களஞ்சிய சாலை ஒன்றிலிருந்து மனித பாவனைக்கு தகுதியற்ற 1000 கிலோகிராம் பருப்பு கையிருப்பு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது பிரபல உணவு இறக்குமதி நிறுவனம் ஒன்றுக்கு சொந்தமான களஞ்சிய சாலையிலிருந்து குறித்த பருப்பு கையிருப்பு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சோதனையின் போது பருப்பு கையிருப்பில் இருந்து பூஞ்சை அகற்றப்பட்டு மீண்டும் பதப்படுத்தப்பட்டு சந்தைக்கு அனுப்புவதற்காக பொதி செய்யப்பட்டு கொண்டிருந்ததாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. குறித்த பருப்பு கையிருப்புகளை நுகர்வோர் அதிகார சபை கைப்பற்றியுள்ள நிலையில் சம்பவம் தொடர்பில் விசாரணை செய்து வழக்கு தாக்கல் செய்யப்பட உள்ளது. 30 லட்சம் ரூபாய் பெறுமதிமிக்க ஐஸ் போதைப் பொருளுடன் 2 சந்தேக நபர்களை கல்முனை விசேட அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளனர். நீண்ட நாட்களாக ஐஸ் போதைப் பொருளை விநியோகம் செய்து வந்த குறித்த சந்தேக நபர்கள் கல்முனை மாநகரில் உள்ள உல்லாச விடுதியொன்றில் வைத்து நேற்று மாலை கைது செய்யப்பட்டுள்ளனர்.
புத்தளம் பகுதியில் சுமார் 1,30,00,000 ரூபாவிற்கு விற்பனை செய்ய முயன்ற 3 கஜமுத்துக்களுடன் மூவர் நேற்றிரவு புத்தளம் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களையும் கைப்பற்றப்பட்ட கஜமுத்துக்களையும் மேலதிக நடவடிக்கைகளுக்காக புத்தளம் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளதாக புத்தளம் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் இதன்போது தெரிவித்தனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.